நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பதினெட்டு அடி உயரத்திற்கு ஒற்றை கல்லால் ஆன புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைகாசி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டது. இதையடுத்து நல்லெண்ணெய், நெய், பஞ்சாமிர்தம், ஆயிரத்தெட்டு லிட்டர் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், சொர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை கொண்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மங்கைநல்லூரில் பழமை வாய்ந்த மகாமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு தீமிதி திருவிழா காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வீர சோழன் ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு நடைபெற்றது. பச்சை காளி பவளக்காளி ஆட்டத்துடன் கரக ஊர்வலம் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு அம்பாள் முன்னிலையில் விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி திருநாளினை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வராகி அம்மனுக்கு வண்ண மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் கோபுர தீபம், ஐந்து முகம் கொண்ட தீபங்கள் காண்பித்து குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர்.
நான் பள்ளமிட்டான். என் பேர் கனகா. பக்கத்து வீட்டில் எல்லாருமே வந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து வந்தாங்க. ஆனால் நானும் கேட்டேன், எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் இங்கே சாமியார்பட்டியில் ஒரு வாராகி அம்மன் இருந்துச்சு, அங்கே போனோம். அங்கே போனால் நல்ல சக்தி இது கே நினச்சதெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ஃபஸ்ட்டு வாரம் நம்பிக்கையே இல்லை. சரி, நான் எல்லா கோயிலுக்கும் போகிறோம், என்ன கிடைக்கிது நமக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்பிக்கை நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் நாலு வாரம் தொடர்ந்து மஞ்சள் அரைச்சி தேங்காய்க்கு நெய் விளக்கு போட்டு வந்தேன். ஆனால் என்னோடய பலன் கிடச்சிது. வாராகி அம்மன் எனக்கு நல்ல வேண்டுதலை எனக்கு நல்லபடியாக எனக்கு கிடச்சி நிறைவேற்றியது. இப்போ அஞ்சாவது வாரம் இப்போ விளக்கு போட்டு என்னோடய வேண்டுதலை நான் முடிச்சுட்டேன்.
பேர் டெய்ஸி ராஜேஸ்வரி. நான் மதுரையிலேருந்து வரேன். இங்கே வந்து நான் வந்து நிற ஒரு பிரச்சனையோடு வந்தேன் ஆரம்பத்தில், அது நிறைவேறிடுச்சு. இங்கே வந்தாலே ஒரு மன திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். யார்கிட்டயோ நம்ம வந்து பேசுகிற மாதிரி, நம்ம கஷ்டங்களையெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்தாலே ஒரு அமைதி, சாமியை பார்த்தோன்னே ஒரு ஒரு மன ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இங்கே வந்து மஞ்சள் அரைச்சி சாமிக்கு கொடுத்தோம்னா அவங்க அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம என்னென்ன கஷ்டத்தோடு இங்கே வரோமோ அதெல்லாம் சாமி நிறைவேற்றி கொடுக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பிரச்சனைகளோடு இங்கே வராங்க. வந்து வேண்டிட்டு அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டு திரும்ப வந்து அது சந்தோஷமாக செஞ்சு கொடுக்குறாங்க. நிறைவேறுது, எல்லாமே நிறைவேறுது. நீங்கள் வந்து உங்கள் ஆறுதலுக்கு வாங்க, உங்கள் கஷ்டங்களை சொல்கிறதுக்கு வாங்க. நீங்கள் சாதாரண நாளில் வந்தால் கூட இருந்துட்டு போனீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா உங்கள் கஷ்டங்களும் தீர்ந்துடும்.
சரிங்கக்கா. இந்த இ- இங்க வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமினால அபிஷேகம், யாகம் இதெல்லாம் நடக்காது.
யாகம் இங்கே வந்து வளர்பிற பஞ்சமியும் தேய்பிற பஞ்சமியும் நடக்கும். இங்கே யாகம் நடக்குது. அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அந்த இதெல்லாம் செஞ்சீங்கன்னா, அவங்க கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் நிறைவேறும். இந்த யாகத்தில் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இங்கே வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் வந்து மன திருப்தியாக வரவங்களுக்கு, வேண்டிட்டு போகிறவங்களுக்கு மன திருப்தியாக மன திருப்தியாக அந்த சாப்பாடு அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு அதையும் மன நிறைவோட வயிறு நிறைவோட போகிறாங்க. நீங்கள் அதில் கலந்துக்கங்க. நீங்கள் இங்கே வந்து வேண்டிக்கங்க. நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. நாங்கள் சொல்கிறத வச்சு நீங்கள் வர்றதை விட நீங்களே வந்து நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு அதில் கேட்டிங்கன்னா தாய்கிட்ட வந்து மனம் உருகி வேண்டுங்க. வேண்டிங்கன்னா அது நிறைவேறி முழு சந்தோஷத்தோட வீட்டுக்கு போவீங்க. மாதத்தில் ரெண்டு பஞ்சமி வருது, அதில் கலந்துக்கோங்க. மஞ்சள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஆறுதலாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
சிவகங்கை பக்கம் பக்கத்து கிராமத்தில் சாமியார்பட்டியில் வராகி அம்மன் குடியிருக்காங்க. அங்கே வந்து நம்ம நினச்சி நம்ம வேண்டு வேண்டுதல் நிறைய காரியம் என்ன என்ன வேண்டுனாலும் நல்லபடியாக நடக்குது. பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, ரெண்டு பஞ்சமி இங்கே இருக்குங்க. அந்த நேரம் நம்ம நினச்சி நம்மளுடைய கா காரியங்கள், கல்யாண கல்யாண தடை, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வேண்டி ஒம்பது பஞ்சமி பதினோரு பஞ்சமி நம்ம வேண்டிக்கிறணும். வேண்டி அரைச்சி ஈரத்துணியோட மஞ்சள் அரைச்சி ஆத்தாவுக்கு முகத்தில் கையில் சாத்தி கொடுப்பாங்க. அதை நம்ம வேண்டுதலை பண்ணி உடம்புல முழுங்கி வீட்டில் ஒன்று நிலையில வச்சோம்னா கெட்ட காரியங்கள், கெட்ட சக்தி, தீய சக்தியை செய்வேன முகமாத்து எது எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அந்த அளவுக்கு அந்த ஆத்தாவுடைய மகி சக்தி. நானும் இருபது ஒம்பது வருஷமாக அந்த கோயிலுக்கு வரேன். நல்லபடியாக அந்த ஆத்தா வாசம் நினச்ச காரியம் நடக்க நடக்க நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு வாங்க மக்கள், வா வந்து பயனடைங்க. ஆத்தா ஆத்தாவுடைய அருள் வாங்க, அருளை பயன்படுத்துங்க.
அரைச்சி வீட்டுக்கு கொண்டு போய் என்ன பண்ணணும்?
வீட்டு மஞ்சள் அரைச்சி ஆத்தா கையில் ம ஈரத்துணியோட அரைக்கணும். தலையில் தண்ணியை ஊற்றி ஈரத்தோடு அரைக்கணும். அரைச்ச பிறகு மஞ்சளை ஆத்தா முகத்தில் சாத்தி கொடுப்பாங்க. சாத்தி கொடுக்குற கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வச்சு ம வச்சு சாமி கும்பிட்டு மு முழுங்கலாம். அது அவ்வளோ ஒரு உங்கள் கெட்ட சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. அந்தளவுக்கு ஆத்தாவுடைய மகிமை இருக்குது. நீங்கள் வந்து பயனடைங்க.
ரைட்.
அமாவாசை பஞ்சமி, பௌர்ணமி பஞ்சமின்னு ரெண்டு பஞ்சமி வரும். அஞ்சாறு நாள் வரும், பஞ்சமி வரும். அமாவாசை முடிஞ்சதுக்கு பௌர்ணமி முடிஞ்ச அஞ்சாறு நாள் வரும். மக்கள் வந்து பயனடைங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஆத்தா இந்த இடத்துல இருக்காங்க. மக்களுக்காக மக்களுக்காக நமக்காக இருக்காங்க அந்த ஆத்தா. நம்ம என்ன காரியம் நினச்சி வேண்டுறோமோ கண்டிப்பாக நடக்குது, நடந்திருக்கு.
ம். உங்க பேர் சொல்லுங்க.
என் அனுபவத்தில் இருக்குது. நான் காளையார் கோவில் மனோன்மணி. நிறைய விஷயங்கள் இந்த ஆத்தா வேண்டி வந்திருக்கேன். நான் கண்டிப்பாக நடக்குது. ஆத்தா வந்து வந்த வருஷம் மறு வருஷத்துலேருந்து நான் அந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய மைசூர் மகாராஜா திருப்பதி ஏழுமலையானுக்கு இரண்டு பெரிய வெள்ளி தீபங்களை காணிக்கையாக சமர்ப்பித்திருந்தார். அகண்ட தீபம் என்று கூறப்படும் அத்தகைய தீபங்களை ஏழுமலையான் கருவறையில் நிலைநிறுத்தி ஏற்றி வைப்பது வழக்கம். இந்த நிலையில் தற்போதைய மைசூர் ராஜமாதா ஸ்ரீ பிரமோதா தேவி திருப்பதி ஏழுமலையானுக்கு இன்று தலா ஐம்பது கிலோ எடையுள்ள வெள்ளியால் தயார் செய்யப்பட்டு இரண்டு அகண்ட தீபங்களை காணிக்கையாக சமர்ப்பித்தார். தேவஸ்தானம் சார்பில் அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு, கூடுதல் நிர்வாக அதிகாரி வெங்கைய சௌத்ரி ஆகியோர் ராஜமாதாவிடமிருந்து ஏழுமலையான் கோவில் உள்ள ரங்கநாயகர் மண்டபத்தில் வெள்ளி அகண்ட தீபங்களை பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து ஏழுமலையானை வழிபட்ட ராஜமாதா பிரமோதா தேவிக்கு தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதங்களை வழங்கிய நிலையில் வேத பண்டிதர்கள் வேத ஆசி வழங்கினர். திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளம் தாமிரபரணி நதிக்கரையில் ஜடாயு தீர்த்த கட்டத்தில் அமைந்திருக்கிறது ஸ்ரீ காட்டுராமர் திருக்கோவில். அமைதியான வனச்சூழலிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் காட்டுராமர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியார் மற்றும் தம்பி பரதனுடன் அருள் பாலிக்கின்றார். தோஷங்களாலும் கல்யாண தடைகளாலும் வருந்தும் அன்பர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீ காட்டுராமர் ஆலயத்தில் ராமர் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கைகூப்பியபடி அருள் பாலிக்கின்றார். சிறப்புமிக்க காட்டுராமர் கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு வருஷாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதற்காக திருக்கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் சன்னதி முன்பு கலசங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமமும் தொடர்ந்து பூர்ணாகதியும் நடைபெற்றது. பின்னர் மூலவர் ஸ்ரீராமர், சீதா பிராட்டியார் சமேத லக்ஷ்மணர் ஆகியோருக்கு மஞ்சள் பொடி, வாசனை பொடி, மாப்பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்ற நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதே போல அபயஹஸ்த ஆஞ்சநேயருக்கும் அபிஷேகங்கள் நடைபெற்றன. நிறைவாக கலசங்கள் ஆலய பிரதட்சணமாக கொண்டு வரப்பட்டு விமானம், மூலவர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணருக்கு மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு ராமரை தரிசித்து அருள் பெற்று சென்றனர்.